ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரொம்ப நாள் கழித்து கொய்யா மரத்தை நம்ம பார்க்குறோம். சூப்பராக அந்த மலைக்கு வந்து தலை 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 தலைன்னு வளர்ந்துருக்கு. முக்கும் நிறையா வைக்கிது, காயும் வைக்கிது. முத மாதிரி வந்து பழத்தை பறிக்க முடியலைங்க. அணில் வந்து விட மாட்டேங்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. ஒரு ஆசையாக இருக்குது, கொஞ்சம் விட்டு கொடு அப்படின்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களே சாப்பிட்டுறாங்க. பாவம், அப்புறம் என்ன பண்ணுறது? அதுக்கு சாப்பிட்டது போக தான் நமக்கு மீதி. அதேமாரி இங்கே பாருங்க, சப்போட்டா செடி டக்குன்னு வளர்ந்துருச்சு. நல்லா ஸ்லோவாக இருந்தது வளர்ச்சி, என்னோட ஹைட்டாக இருக்குங்க. கொடிக்கே மேலேயே பந்தலுக்கே போகுது. நல்லா வளர்ந்துருச்சு இந்த மலைக்கெல்லாம். மேலே பாருங்க, எல்லாம் கோவக்கீரை எல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. இனிமேல் தான் நான் காய்கறி எல்லாமே போடணும். இன்னும் போடவே இல்லை நான். ஒரு வருஷத்துக்கு பக்கமே அது நான் காய்கறி போட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணேன். கூடயே பாருங்க, இது புளியோரை பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்குன்னு. இது ஒரு இது வாங்கி வச்சாவே போதும், எல்லாமே அங்கங்கே விதை பரவி நிறைய வருது புளியோரை. பார்த்தீங்கன்னா தோட்டம் பார்த்தீங்கன்னாவே நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலையெல்லாம் நல்லா துளுத்து தலை தலை தலைன்னு இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. இது பார்த்தீங்களா அரப்பு மரம் பாருங்க, எப்படி துளுத்து துளுத்து நல்லா வளர்ந்துருக்குன்னு.